திரை உலகையே சோகத்தில் மூழ்கடித்த சரோஜா தேவியின் கடைசி நிமிடங்கள். ஆம்புலன்ஸில் கொண்டு வரப்பட்ட மறைந்த நடிகை சரோஜா தேவியின் உடல். அழகாலும் நடிப்பாலும் இந்திய மக்களையே கவர்ந்த திரை நாயகியின் உடல் சொந்த வீட்டில் வைக்கப்பட்ட சோக காட்சிகள். காலையில எழுந்த உடனேவே திரை உலகை மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்திய மக்கள் மனதிலுமே இடிய விழ வைத்த செய்திதான் நடிகை சரோஜா தேவியின் இறப்பு. 13 வயதுல வந்த சினிமா வாய்ப்பை தவிர்த்த இவங்க பின்னால இந்திய சினிமாவோட தலை சிறந்த நடிகையா மாறினாங்க. 161 படங்கள்ல கதாநாயகியா மட்டுமே நடித்த சாதனை இவங்கள மட்டும் தான் சேரும். வேற யாரையுமே இப்படி ஒரு சாதனைய படைச்சதே கிடையாது. அழகாலும் நடிப்பாலும் இந்திய மக்களையே தன்வசம் கவர்ந்த திரை நாயகி saroja devi இன்னைக்கு காலையில உடல் நல குறைவுனால இந்த மண்ணை விட்டு பிரிந்தாங்க. இதற்காக பலருமே தங்களோட இரங்கலை தெரிவிச்சிட்டு வர நிலையில அவங்களோட உடல் இப்போ ஆம்புலன்ஸ் மூலமா பெங்களூர்ல இருக்கக்கூடிய அவங்களோட சொந்த வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்குது. நடிகை சரோஜா தேவியோட கடைசி நிமிட காட்சிகள் வெளியாகி ஒட்டுமொத்த ரசிகர்களையுமே சோகத்துல மூழ்கடிச்சிருக்குது.